சர்க்கஸ் திரைப்பட விழாவுக்கு வந்திருக்கும் ஒட்டு மொத்தமான எல்லாத்துக்கும் நேரங்கிறது ஒட்டு மொத்தம்னு சொல்லிவிட்டேன் அதில் நீங்களும் இருக்கிறீங்க என்னுடைய பணிமான வழக்கு தெரிவிச்சுக்கிறேன் படத்தினுடைய இயக்குனர் சரவணன் சார் அவர்களுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் ஏன்னா சரவணன் அவர்களை பற்றி எனக்கு எதுவுமே தான் இங்கே வந்தேன் ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து லேட்டாக வந்தாலும் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக இடம் பிடிச்சிக்கிட்டார் நம்ம கரு பழனிப்பன் அவர்கள் அவர் கச்சேரி கலாக்காரட்சியம் செய்கிற அளவுக்கு அவருக்கு டைம் இருந்தது இப்போ எனக்கெல்லாம் எப்போ லைட் ஆஃப் ஆகிருப்போம் எப்போ மை க்ளோஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் சரி நான் பரவாயில்ல நான் கலாக்காரன் எனக்கு பின்னால் பலாக்கா சிவகுமார் சார் உட்காந்துருக்காரு அவருக்கு பாவம் எப்படி இருக்குமோ தெரியல கரு கரு பழனிப்பன் விளாபாரியாக கம்ப்ளீட்டாக ஒரு பயோக்ரா அவருடைய ஹிஸ்ட்ரி சொல்கிற மாதிரி எப்படி எப்படி ஸ்டார்டிங்னு இன்னும் பிரமாம அழகாக ரசிகர்களும் சொன்னார் அதில் நல்லா புரிஞ்சிருச்சு அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அதை விட எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான சமாச்சாரம் சரவணன் அவர்களை பற்றி சாதனையாளர்கள் எல்லாருமே இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை படியேறும் பெருமாள் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் புதிய அந்த சாதனையாளர்கள் எல்லாருமே அவர் கூட பழகியிருக்காங்க அதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ஸோ அதே போதும் நமக்கு யார் எல்லாம் இருந்திருக்காரு யார் யாரெல்லாம் அவருக்கு தெரியும் யார் யாரோடலாம் பங்கேற்றிருக்காரு அப்படின்னு சொல்லும்போதே அவர் எவ்வளோ சிறப்பாக இந்த படத்தை பண்ணியிருப்பாருன்னு ஸோ ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த விஷுவல் எல்லாமே அதெல்லாம் பார்க்கும்போதே ஒரு கண்டிப்பாக நம்பிக்கை வந்துடுச்சு அவரும் பெரிய லெவலில் அதாவது அண்ணன் அப்படிங்கிற அளவுக்கு இன்னும் முன்னேறணுங்க தம்பி விட தம்பி ப்ரூவ் பண்ணிட்டார் ரெண்டு படத்தில் அவார்டெல்லாம் வாங்கிட்டார் ஸோ அண்ணனாக வந்து அதை விட நிறைய அவார்டுகள் வாங்கணும்னு அவருடைய அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி ஹீரோ ஹீரோயின் புதுசு ஹீரோ புதுசுங்கிறது நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன் நான் ஏன்னா வந்து இன்விடேஷன் கூடும் போது சார் எட்டரை மணிக்கெல்லாம் கரெக்டாக வந்துடுங்க அப்படின்னு அப்போ நான் கேட்குறேன் நீங்கள் ஹீரோ ஃபஸ்ட் டைம் இல்லை அப்படின்னு ஆமாம் என் ஊரை பற்றி எனக்கு தெரியுங்க அதனால் ஒம்பதரைக்கு முன்னால் யாரும் வரமாட்டாங்க அதுக்கு முன்னால் ஃபங்க்ஷனு ஸ்டார்ட் ஆகாது அதனால் உங்களுக்கான ஒம்பது மணிக்கு வந்துடுறேன் அப்படின்னு அப்புறம் நான் வந்துட்டால் எப்படி இருந்தாலும் நம்ம சிவகுமார் சார் எனக்கு முன்னால் வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அவரை காணும் என்னென்னா ஞானவேல் சார் அந்த இது இங்கே தான் இங்கே தான் அப்படிங்கிற மாதிரியே கை காமிச்சிட்ருக்காரு அப்புறம் கேட்டால் அவர் வந்து எனக்கு ஒம்பது வரைக்கும் தான் சொன்னாங்க சாரி அப்படின்னாங்க என்னை மட்டும் என்னென்னு தெரியல ஹீரோ ஒரு வேளை நான் லேட் பண்ணுவேங்கிறதுக்காக இப்படி சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல ஸோ இருந்தாலும் ஊருக்காரர் எப்படி நடப்பாகும் அதெல்லாம் வந்து இத்தனை வருஷமாக அப்படி சர்வீஸ் இருக்கு அதே மாதிரி வந்து அவர் நடிக்கிறதுக்கு ஒரு கரெக்டான ஒரு களம் கிடச்சிருக்கு ஸோ எல்லா டெக்னீஷியன்ஸுமே மியூசிக் இருந்து ஃபோட்டோகிராஃபி அது எல்லாமே இருக்குது எல்லாத்துக்குமே என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது இந்த படத்தில் மறுபடியும் விழா எடுப்பாங்க அதில் வந்து நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம் அப்படின்ட்டு ஸோ அதனால் இப்படி ஒரு வாய்ப்புகளை உண்டாகி கொடுக்குறது அப்படின்னு சொல்லும்போது அது தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா அதை விட அவரு பெரியவர் வந்து ஈஸ்வரையா அப்படின்னு சொல்லி அவரை பற்றி எல்லாருமே சொன்னாங்க அது எனக்கு ரொம்ப சந்தோஷமானது அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் இதில் எனக்கு ராஜமுருகன் அவரை பற்றி ரெண்டு ஒரு வார்த்தை நான் பேசணும் என்னன்னா அவருடைய படம் அந்த குக்கு படம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு படம் பார்க்கும்போது நான் எப்பவுமே ரொம்ப ரசித்து லயிச்சு பார்ப்பேன் அதில் அந்த படம் பார்க்கும்போது நெறியாமே ரொம்ப ரசித்து பார்த்தேன் அதில் என்ன டைலாக்ஸுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது அதில் கண்ணு தெரியாதவங்க அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அதில் ஒரு ஆளுகிட்ட கேட்குறான் உனக்கு கண்ணு தெரியாதவங்ககிட்ட உனக்கு வெளிச்சம்னா என்னென்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் எனக்கு தான் இருட்டுனாலே என்னென்னு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அதில் எவ்வளோ ஆளாக இருக்கும் பாருங்கள் வெளிச்சம்னா உனக்கு என்னென்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் வெளிச்சம் இருக்குது தெரியுமா எனக்கு இருட்டுனாலே என்னென்னு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன் அதே மாதிரி அந்த கண்ணை வச்சுக்கிட்டு இன்னொரு இடத்துல டைலாக்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும் என்னென்னா ஒரு பொண்ணு வந்து சொல்லுவாள் கொஞ்சம் பேத்தட்டிக்கான ஒரு இடத்துல டைலாக் ஏ கண்ணு இருக்கவங்க எத்தனையோ பேர்த்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் மனசு இருக்கவங்க எத்தனை பேர் நீ இருக்கிறாங்க எத்தனை பேர்த்த பார்த்துருக்கோம் ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் ஆனால் டைலாகில் வந்து அவ்வளோ அழகாக அந்த இருந்தது அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா அவர் நல்ல கிரியேட்டராக இருக்கார் என்னென்னா வழக்கமான கேரக்டர்களை பிடிக்காமல் அந்த எடுத்துனே முதல் படம் செய்யும்போது எக்ஸ்பிரிமெண்ட்டாக அந்த பார்வையற்றோர் அப்படின்னா எனக்கு தெரியும் அது வந்து எத்தனை பேர்த்து போய் எத்தனை இடத்துல போய் உட்காந்து எவ்வளோ அப்சர்வ் பண்ணால் அந்த மாதிரி ஒரு கதைக்களத்தை எடுத்துகிட்டு அதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஆர்டிஸ்ட்டுகளை வந்து அதில் ஆக்ட் பண்ண வைக்கும்போது அதை எவ்வளோ சிரமப்பட்டு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து இல்லை மற்றவங்கக்கிட்ட போய் உட்கார வச்சு அவங்கள அப்சர்வ் பண்ண சொல்லி எந்த அளவுக்கெல்லாம் சிரமம் பட்டுதான் அது நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசுக்கு எனக்கு ஒரு ரொம்ப கனமாக இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உண்மையிலேயே கண் பார்வை இல்லாதவங்க சில எல்லாம் நடிக்க வச்சுருந்தார் இப்போ அவங்க நடித்ததுக்கப்புறம் அவங்க கிட்ட வந்து ரொம்ப பரமமாக ஆக்ட் பண்ணியிருக்கீங்க நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்க மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கு அவங்களால பார்க்க முடியல ஸோ பார்வை இல்லாதவங்கள வந்து அவ்வளோ பிரமாமல் நடிக்க வச்சு எல்லாமே பண்ணியிருந்தார் ரெண்டாவது அவர் கூட அந்த கிரியேஷன் இப்போ இதுலேயும் பாருங்கள் கேரக்டர் வந்து ரெண்டாவது ஜோக்கர்னு எடுத்துட்டார் அந்த கேரக்டர் வித்தியாசமாக இருந்தது இப்போ இதில் கதை வசனம் பேகராப்பே வேறு மாதிரி இருக்குது மெகந்தி சர்க்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கதைக்கிழமை எடுத்திருக்காரு அதில் ரெண்டாவது இன்னொன்று அவருக்கு மியூசிக்குங்கிறது ரொம்ப ஒரு இன்வால்மெண்ட்டு குக்கோவில் நம்ம இளையராஜா சார் இருக்காரு அதுதான் மெயின் மேலே ஒரு கேரக்டர் மாதிரியே வச்சுக்கிட்டார் அவனை வந்து சிங்கராக வச்சுக்கிட்டு அது பாடுற மாதிரி அப்பப்போ கச்சேரியில் பாடுற மாதிரி அந்த அட்டகத்தி தினேஷ் அந்த கேரக்டரை அந்த மாதிரி கிரியேட் பண்ணி தேவையான இடங்களையெல்லாம் அந்த சாங்ஸ் ரொம்ப அழகாக வந்தாரு எல்லா இடங்கள்லேயும் அந்த இளையராஜா சாங் இளையராஜா சார் எல்லாத்துக்கும் மியூசிக் டே தான் எல்லா படத்துக்கும் அவர் இல்லைன்னு கிடையாது ஷான் மட்டும் இந்த படத்துக்கு மியூசிக் இல்லை யார் படம் எடுத்தாலும் இளையராஜா வந்து மியூசிக் டேரெக்ட்ரு தான் ஏன்னா இங்கேயே ஒரு இடத்துல வந்து அவருடைய பாட்டை பேக்ரவுண்டில் அங்கங்கே அங்கங்கே நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம் அதனால் இப்போ எழு எழுபத்தஞ்சுன்னு அவருக்கு எடுக்கிறதுக்கு அது தகுந்த இது பற்றாது இன்னும் பண்ணணும் ஸோ அந்தளவுக்கு வந்து இவர் அதில் வந்து குக்கு படத்துலேயும் மியூசிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருந்தாரு இதில் கூட ஹீரோ கேரக்டர் வந்து மியூசிக் ஏதோ இது இது வச்சுருக்கிற மாதிரி ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது ஸோ பாட்டு வந்து நம்ம ஷான் அவர்கள் நல்லா பண்ணியிருந்தாங்க அதில் ஃபஸ்ட்டு பாட்டு பாடும்போது அந்த ரிதம் ஸ்டார்ட் ஆகும்போது சுகமாக தலையாற்ற மாதிரி அதுக்கப்புறம் தான் ஹம்மிங் அதுக்கப்புறம் நிதிஸ்ரீ வந்து அழகாக பாடினாங்க ஸோ அவ்வளோ சிறப்பாக ஷான் பண்ணியிருந்தார் அவர் நான் கோடி கோடி அருவி கொண்டுதேன்னு சொல்லி யோகப்படுது வார்த்தைகள் ரொம்ப அழகாக இருந்தது அதே மாதிரி வெயில் மழையே மின்னல் பூவே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த வார்த்தைகள் எல்லாம் ஸோ பாட்டு ராஜ் அவர்களுக்கு எப்படி மியூசிக்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்தளவுக்கு வந்து எல்லாமே இன்ட்ரெஸ்டாக இருக்குது ஸோ எல்லாமே சேர்ந்துருக்கறதுனால கண்டிப்பாக அது ஒரு பெரிய மியூசிக்கல் ஹிட்டாகவும் வரும் படமும் ரிப்பீட் பண்ணி பார்க்குற அளவுக்கு அந்த பேக்ரவுண்டு நல்லாயிருக்கும் அடுத்தது இவங்க சொன்ன பாயங்கிட்டு யாருமே வரல அதுக்கு

ஸோ லவ் அப்படிங்கிறது வந்து அது கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம் நான் வந்து டிஸ்கஷனில் வந்து ஒரு அந்த ஏல் நாட்கள் பேசும்போதோ மௌன கீதங்கள் இந்த மாதிரி கதையெல்லாம் எடுத்துகிட்டு பேசும்போது யோ அந்த அந்த சீனில் அடுத்த சீன் வந்து கொஞ்சம் அதாவது திங்க் பண்ணுங்க ஏன்னா அப்படின்ட்டு எல்லாம் மேலே பார்க்குமா யாருனாலும் டிஸ்கஷன் டக்குனு உடனே சீன் சொல்ல முடியாது இந்த இன்ட்ரோயின் அலைவா அவுட்லைன் சொல்லிவிட்டு யோ இந்த ஹீரோன்னு சார் நான் ஒன்று சொல்கிறேன் சார்ன்ட்டு ஒவ்வொருத்தரும் உளுந்து வந்து உள்ள போகணும் என்னென்னா அது இன்டர் அலைவா எல்லாரும் அனுபவிச்சுது அனுபவிச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் கிராஸ் பண்ணி வந்தது அந்த மாதிரி அதுக்கு என்றைக்குமே ஒரு அட்ராக்ஷன் உண்டு அதை இது நான் விளையாட்டுக்காக சொல்லலை ஊரில் இருக்கும்போது கூட இந்த ஒரே வீதியில் லவ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கல்ல லவ்வுன்னு சொல்ல மாட்டேன் சினிமா மேலே இந்த லவ் வந்து எனக்கு பொண்ணுக்கிட்ட இருந்தது இல்லை இன்ஃபெக்ஷன்ஸ் தான் அதிகமாக இருந்தது என்னென்னா ஒரே வீதியில் இருப்போம் ஒரு பொண்ணை பார்க்க நான் போயிட்டு இருந்தேன் அந்த வாசலிக்கு வரும் இல்லைன்னா எதாவது கோலம்போடு வரும் அந்த நேரத்தில் பார்க்கலாமே அப்படின்ட்டு கரெக்டாக நம்ம வருவோம் நான் வர்ற வர நேரத்துக்கே வருவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா ஸோ கொஞ்சம் முன்ன பின்னாயிடும் ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த ஒரு பொட்டி கடை இருந்தது அதில் கொஞ்சம் வெயிட் பண்ணி அடுத்தது இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இப்படி போகலான்ட்டு அது இப்படி பார்த்து அந்த பொட்டிக்கடையில் வந்து எதாவது வாங்கினேன் அசோக வாங்கினா இப்படி பார்த்தா அங்கே ஒரு பொண்ணு பரவாயில்ல இது நல்லா தான் இருக்குது அப்படின்னா அப்புறம் இதுக்கு ஒரு லெட்டர் கொடுக்கும்போது இதையும் ஒன்று கொடுத்து பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே என்னென்னா அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப காமெடி என்னென்னா நான் ஒரு ரெண்டு தடவை வந்தேன் ரெண்டு தடவையும் அந்த பொண்ணு வந்து அந்த குளிச்சு குடிச்சு தலை எல்லாம் இது பண்ணிட்டு வந்து ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும் அப்புறம் என்ன அசோகா அப்படின்னு எடுத்து வச்சிருச்சு மறுபடியும் இப்போ அங்கே வந்து அதை இல்லை அதோட இதையும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி வெயிட் பண்ணுவேன் மறுபடியும் அசோகா அப்படின்னு அப்புறம் மூணாவது தடவை வந்து அந்த பொண்ணு அது அசோகா எடுத்துக்கிட்டு அது எப்படின்னா அது பெட்டி மாதிரி அந்த மரம் பழக்க மாதிரி இருக்கும் அதில் தான் காசு வைக்கணும் அதில் தான் அவங்க பொருள் வைப்பாங்க நான் வயசை இப்படி திரும்பிட்டு காசு இப்படி கையில் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்படி நிறுத்துவேன் அது டொக்கு டொக்குன்னு அது பெட்டி அந்த மரப்பிழகை வந்து அடிக்கும் அடித்து அதில் வெயி அப்படிங்கிற மாதிரி சொல்லும் ஸோ ரெண்டு தடவை அசோகா கேட்டு மூணாவது தடவை நான் வந்தோன்னே அந்த பொண்ணை அசோகா எடுத்து வச்சது எனக்கு வேண்டாம் புகையில் வேணும் அப்படின்னு அந்த பொண்ணுக்கே சிரிப்பு வந்துடுச்சு அப்புறம் புகையில் எடுத்ததுக்கு அப்புறம் இல்லை இல்லை ஏதாவது ஆயிப்போகு எனக்கு அசோகாவே கொடு அப்படின்னு இது எல்லாம் பண்ணி அப்புறம் அந்த பொண்ணுக்கு சிரிப்பு வந்து அப்புறம் லெட்டரெலாம் கொடுக்குற அளவுக்கு வந்து இந்த லெட்டர் கொடுக்கும்போது பொண்ணுக்கிட்ட ரொம்ப டேட்டிஷன் என்ன அது அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைப்போம் அந்த பழகியில் வந்து காசு எடுத்து வைக்கிறது ரொம்ப மடிச்சு லெட்டரை பணம் அசோகா வாங்கினதுக்கப்புறம் ஒரு ரூபா நோட்டு மாதிரி ரொம்ப மடித்து இப்படி வச்சேன் அது எடுக்க வரும்போது டட டட்டன் அது ஓப்பன் ஆச்சு பேப்பர் தானே அது கை விருக்குனது உடனே அந்த பொண்ணு பேர் சொல்லிவிட்டு அவங்க அம்மா உள்ளேருந்து வந்தது பாரு பானுங்கிற மாதிரி ஏதோ வேறு பேர் பானு அப்படின்ட்டு வந்தது பாரு இந்த ஓப்பனானது டப்புன்னு எடுத்து இப்படி உள்ளே வச்சது ஆஹா ஓகே ஸோ அந்த லவ்ன்னு எடுத்துட்டோம்னா இந்த லவ் இந்த லேடிஸ் அப்படின்னு சொன்னோம்னா அந்த அட்ராக்ஷன் கடைசி வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கணும் எங்கள் ஊரில் இதே மாதிரி சர்க்ஸ் மாதிரி தான் அப்பப்போ வந்து இதெல்லாம் நடத்துவாங்க அதில் ரெக்கார்டன்ஸ் போடுவாங்க அப்போ எங்கள் வீட்டில் மாமா மாதிரி பெரியவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல ஏதாவது அதுக்கெல்லாம் போனோம்னா ரெக்கார்டான்ஸ்னா பில்ட் எடுத்து பிடிச்சிடுவாங்க அடி பின்னிடுவாங்கன்னு சொல்லிட்டு போமாட்டோம் அப்படியே யோசிச்சிட்டே இருப்பேன் ஆனால் இருந்தாலும் மனசு கேட்காது ஏன்னா ரிகார்ட் ஆனச்சிட்டு இப்படி ஆடுறாங்க அப்படி ஆடுறாங்க கடைசி இப்போ இப்படி போட்டு எடுப்பாங்க அப்படி போட்டு எடுப்பாங்க இப்படியெல்லாம் சொன்ன உடனே ஒரே டெம்டேஷன் அதுக்கப்புறம் கொஞ்சம் இருட்டு உழுந்ததுக்கப்புறம் எல்லோரும் உள்ளே போய் ரிக்கார்டு ஆரம்பித்ததுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் உட்காந்துருந்தேன் அப்புறம் முடிகிறதுக்குள்ளே நம்ம ஓடிடுவோம் அப்படிங்கிறதுக்குள்ளே டபாக்கெனு லைட்டு போட்டால் பார்த்தா யார்கிட்ட பில்ட் அடி பார்த்தோம்னா அவர் முக்காடு போட்டு அவர் போயிருக்கார் வெளியில் அறுபது அறுபத்தஞ்சு வயசில் ஸோ அதனால் எந்த வயசாக இருந்தாலும் இது வந்து ஒரு அட்ராக்ஷனான சமாச்சாரம் அதில் இந்த கதைக்களை வந்து எனக்கு என்ன பிடிச்சிது அப்படின்னா அந்த வேற ஊர்லேருந்து வேறு பாஷிலிருந்து வர்றாங்கல்ல சாதாரணமாகவே லவ் சொல்கிறது திருவிழான ஒரு மேட்ரு அவ்வளோ சீக்கிரம் சொல்லிக்க முடியாது இதில் பாஷ தெரியாதவங்ககிட்ட சொல்கிறதுங்கிறது இருக்க அது ஒரு பெரிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சமாச்சாரம் சார் அந்த பேக்டாப்பில் பண்ணியிருக்காங்க அதனால் கண்டிப்பாக படம் வெற்றி பெற அளவுக்கு ஓடும் என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன் சிவகுமார் சார் கொஞ்சம் டைம் கொடுப்பேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ சார் தேங்க் யூ சார் பல சமாச்சாரங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டது